இனியா சீக்கிரமே உண்மையை கண்டுபிடிச்சி இந்த கேடுகட்ட சுதாகருடைய மொத்த குடும்பத்துக்கும் சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு வாங்க ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். இனியாவுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் குடிக்கிறதுக்கு காரணமே நீ தான், நீ ஆகாஷ் கிட்ட பேசினனால தான் இப்போது என் பையன் இந்த நிலமையில இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பழியையும் தூக்கி நிதிஷோட அம்மா இனியா மேலே போட்டுறாங்க. இனியாவை உண்மையாகவே பாராட்டலாம். இவங்க பேசுகிறத வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இல்லாமல் அவங்க மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பதிலுக்கு பதில் வந்து பேசுகிறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃபுக்கு பயங்கர கோவம் வருது. இதை பற்றி நிதிஷ்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ட்ரை பண்ணாலுமே நிதிஷ்கிட்ட வந்து பேசவே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இனியாவுக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்து சுதாகர்கிட்டையும் அவங்க ஒய்ஃபுக்கிட்டையும் இனியா கேட்குறாங்க, நீங்கள் நிதிஷ் பற்றியே ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை இனியா, நீ எதுவும் தப்பாக நினச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து சமாளிக்கிறாரு. ஆனாலும் இனியாவுக்கு மனசுக்குள்ளே வந்து எல்லாமே தப்பாக தெரியுது. இங்கே ரூமுக்கு போன இனியா வந்து இதை பற்றியே யோசித்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாக்கியா கிட்டேயுமே வந்து இதை சொல்ல முடியாத ஒரு நிலமையில தான் வந்து இனியா இருக்கிறாங்க. இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே கவலைப்படுவாங்க. சரி, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அம்மா கிட்டே பேசினா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்குமே கால் பண்ணி வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம இனியா வந்து கவலையாக பேசுகிறத பாக்கியா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. பாக்கியாவும் கேட்குறாங்க, எதா ஏதாச்சும் அங்கே பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலுமே இங்கே இனியா இருந்துக்கிட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொய் சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ் விஷயத்தில் இனியாவுக்கு ரொம்பவே சந்தேகம் அதிகமாகுது. யோசிக்கிறாங்க, இதை எப்படி கண்டுபிடிக்க, கண்டிப்பாக வந்து இவங்க மூலம் நம்மளால் தெரிஞ்சுக்கவே முடியாது, நம்ம தான் வந்து கண்டுபிடிக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ஏதோ நடந்திருக்குது, இவங்க மறைக்கிறாங்க, நம்ம எப்படினாலும் இந்த விஷயத்த கண்டுபிடிக்கணும், இவங்க கிட்ட வந்து கேட்டால் கண்டிப்பாக வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படின்னு வந்து இங்கே இனியா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்ச யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் ஞாபகம் வருது, பேசாமல் நம்ம நிதிஷ் ரூம்லேயே வந்து செக் பண்ணி பார்த்துடலாம், கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஆதாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூம் ஃபுல்லாக வந்து நம்ம இனியா செக் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா போதை தெளிஞ்சு இங்கே நிதிஷ் வந்து எழுந்திருக்கிறாரு. எழுந்ததுமே இங்கே சுதாகரும் உங்கள் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு நிதிஷை பிடிச்சி திட்டுறாங்க, என்ன நினச்சிட்ருக்கிற, கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, இனியாவுக்கு உன் மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு, முன்னாடி எப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு நீ மறந்துட்டியா, கொஞ்சம் யோசிச்சு பாரு, அது மட்டும் இனியாவுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக உன்னை அவ தூக்கி போட்டு கிளம்பிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷ்க்கு வார்ன் பண்ணுறாங்க.
உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு இங்கே சரி இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போ, அவள் உங்ககிட்ட அப்போவே பேசணும்னு சொல்லிட்டு வந்து எங்ககிட்ட சண்டை போட்டிருந்தா, போயிட்டு அவகிட்ட பேசு, இல்லைன்னா அவளுக்கு இன்னமும் சந்தேகம் அதிகமாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே இனியாவை பார்த்து பேசுகிறதுக்காக ரூமுக்கு நிதிஷ் போகிறாரு. ரூமுக்கு போன நிதிஷ் ரொம்பவே ஷாக்காகி வந்து நிற்கிறாரு. இங்கே இனியா வந்து இதையும் தே தேடிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ்க்கு விஷயம் புரிய வருது. இவளுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு, அதான் இவ எதையோ தீவிரமாக தேடுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிதிஷ் வந்து புரிஞ்சுக்கிறாரு. உடனே ஏ இனியா என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாரு. உடனே நம்ம இனியா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி பயந்துடுறாங்க. என்ன நீங்கள் தானே, வாங்க, என்ன தேடிட்டு இருக்கிற? இல்லை சும்மா தான், நான் என்னோட ஜுவல்ஸை வந்து இங்கே எங்கேயோ வச்சுட்டேன், அதான் காணோன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறேன். அது எப்படி என்னோட லாக்கரில் உன்னோட ஜுவல்ஸ் இருக்கும், என்ன எதுனாலும் லாஜிக்கோட பேசினியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா சமாளிக்க முடியாமல் திக்கி திணறிட்டு இருக்கிறாங்க. விடு விடு, சரி என்ன என்கிட்ட பேசணும்னு சொன்னையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், எதுக்காக இப்படி குடிச்சிட்டு இருக்கிறீங்க, என்னால் தான் நீங்கள் இப்படிலாம் குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அன்னைக்கே நான் வந்து சொல்லிட்டேன், ஆகாஷ் கிட்ட வந்து நான் கேஷுவலாக தான் பேசினேன், மற்றபடி எதுவுமே இல்லை, நீங்கள் தான் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா சொன்னதான் கரெக்டு, உன்னால தான் நான் இப்போ குடிக்கிறேன், எனக்கு குடி பழக்கம்லாம் இல்லவே இல்லை, எனக்கு குடி ஸ்மெல்லு கூட வந்து எனக்கு பிடிக்காது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூட கட்டாயப்படுத்தினா நான் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிச்சு விட்றாரு நிதிஷும். உடனே இங்கே இனியா இருந்துக்கிட்டு பார்த்தா அப்படி இல்லை அப்படிலாம் தெரியலையே, நீங்கள் ஃபஸ்ட் டைம் குடித்த மாதிரி ஏதோ பல நாள் குடித்த மாதிரிலாம் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன இவ கரெக்டாக வந்து சொல்கிறாளே, இவகிட்ட வந்து அம்மா அப்பா சொன்ன மாதிரி இந்த விஷயத்த ரொம்ப நல்லா மூடி மறைச்சி வச்சிருக்க முடியாது போலயே, கண்டுபிடிச்சிருவா அப்படின்னு வந்து ஒரு மாதிரி பயந்துட்டு இருக்கிறாங்க. என்ன எதுவுமே பதில் சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், உனக்கு எல்லாமே இப்படி தான் தெரியும், நான் உன் மேலே பழியை தூக்கி போட்டால் நீ என் மேலே பழியை தூக்கி போட்டுட்டு இருக்கிறியா, சும்மா எதுனாலும் சொல்லிகிட்டு இருக்காத இனியா, இதுக்கப்புறம் நீ ஒழுங்காயிரு, அதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே நிதிஷ் கிளம்பி போகிறாரு. இங்கே இனியா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, என்ன இவர் இப்படி பேசிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போன நிதிஷ் வந்து பார்த்திங்கன்னா போன வேகத்திலேயே மறுபடியுமே ரூம்குள்ளே வந்துடுறாங்க. வந்துட்டு லாக்கர் எல்லாத்தையுமே வந்து கீ க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த சாவியுமே பார்த்திங்கன்னா தன் கூடயே எடுத்துகிட்டு போயிடுறாரு. இங்கே நம்ம இனியாவுக்கு டவுட்டு வருது, எதுக்காக இப்போ வந்து போனவர் மறுபடியும் வந்து எல்லாத்தையுமே வந்து மூடிட்டு சாவியை எடுத்துகிட்டு போகணும், இதுலேயே தெரியுது ஏதோ ஒரு விஷயத்த மூடி மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ நாள் தான் பார்க்கலாம், நான் சீக்கிரமே கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து உறுதியாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ் நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு தடுக்கிறாங்க. இங்கே பாரு நிதிஷ், நிலவரம் சரியில்லை, இப்போ நீ எங்கேயுமே போவேணாம், டெய்லி வந்து நீ குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, இப்படியே விட்டால் நீ முன்ன இருந்தவனாக மாறிடுவ, முன்ன எப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்குதா, தயவு செஞ்சு நீ இப்படியே இரு, அதை அப்படிலாம் மாற வேணாம், ரொம்பவே கஷ்டம்டா, இப்போ தாண்டா உன்னை நினச்சி நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷ் அம்மா அவங்க பேச்சை கேட்காம சும்மா எதுனாலும் பேசிகிட்டு இருக்காதீங்கம்மா, கொஞ்சம் என்னை ஃப்ரீயாக விடுங்க, நான் ஒன்றும் குழந்த இல்லை, வீட்டுக்குள்ளேயே இந்த நாலு சுவத்துக்குள்ளேயே இருக்கிறதுக்கு, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே ஜாலியாக சுற்றணும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனி நிதிஷ் இருந்துக்கிட்டே கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகர் வந்துட்டு நிதிஷ் அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் எங்கே சொல் பேச்சே கேட்க மாட்றான், வெளியே போகிறேன்னு சொன்னான், நான் அப்போவே தடுத்து நிப்பாட்டினேன், ஆனால் அவன் அது இதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான் நான் சொல்கிறத கேட்காம அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சுதாகர் இருந்துக்கிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, அவனை நீ இப்படி விட்டேன்னா அவன் மறுபடியுமே வந்து குடிச்சிட்டு தான் வருவான், பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ட்ரக்ஸு யூஸ் பண்ணிவிட்டு இங்கே போதையில் வந்து நிதிஷ் வந்து காரை ஓட்டிகிட்டு வராரு. காரை ஓட்டிகிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டுமே பண்ணிடுறாரு. ஓட்ட முடியாமல் பார்த்தீங்கன்னா காரை எப்படியோ கஷ்டப்பட்டு வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துடுறாரு. அவர் கொஞ்சம் கூட சுயநினைவே இல்லை, அந்த ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கிறாரு. இங்கே நிதிஷ்காக வெயிட் பண்ண சுதாகரும் அவங்க ஒய்ஃப் இருந்துக்கிட்டு நிதிஷ் நிலைமையை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் தான் இப்படி பண்ணுற, இப்படி ஒரு நிலமையில நீ கார் ஓட்டிகிட்டு வந்திருக்கியேடா, ஏதாச்சும் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, உனக்கு எதனால ஆச்சுன்னா நாங்கள் தாங்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ் தான் இந்த ஆக்சிடென்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் வந்த கொஞ்ச நேரத்துலேயே போலீஸ்காரங்க வீடு தேடி வந்துடுறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு போலீஸ்காரர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏதோ என்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன், இந்த விஷயம் வெளியே வராமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த போலீஸ்காரர் உன் ரொம்பவே நேர்மையானவராக இருக்கிறாரு. இங்கே சுதாகர் பேச்சே கேட்காம இல்லை இந்த விஷயம்லாம் என்கிட்ட ஆகாது, எங்கே உங்கள் பையனை ஃபஸ்ட்டு வெளியே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு எனக்கு பெரிய பெரிய ஆளுங்களாம் தெரியும், நான் பேசுகிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகர் மொபைலை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. நீங்கள் யார்கிட்டையுமே பேசக்கூடாது, உங்கள் பையனை ஃபஸ்ட்டு வர சொல்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து செ எங்கே இருந்தாலும் வீட்டில் தேடி கண்டுபிடிச்சி அவனை கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற போலீஸுங்களெல்லாம் அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே இனியா ரூம்லேயுமே போயிட்டு போலீஸ்காரங்களாம் வந்து செக் பண்ணுறாங்க. இனியா அதை பார்த்துட்டு ஷாக்காக ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு, ஏன் இந்த டைமில் வந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த வீட்டில் நிதிஷ்னு ஒரு பையன் இருக்கால, அவன் வந்து குடிச்சிட்டு ரொம்பவே போதையில் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிதிஷை வந்து கூட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் ஒரு சைக்கோ, இவன் அந்த ஆக்சிடென்ட் கேஸில் மட்டும் இல்லாமல் பல கேஸில் வந்து மாட்டியிருக்கிறான்.
பணத்தை வச்சு இவனை வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கர கோவப்படுறாரு போலீஸ் இருந்துக்கிட்டு நிதிஷை வந்து திட்டுறாரு. உனக்கெலாம் அறிவே கிடையாதா? ஆ பணம் இருந்தால் உங்கள் இஷ்டத்துக்கு தெரிவிங்களா? உன்னால் ஒரு அப்பாவி உயிர் போயிடுச்சு, அவங்க குடும்பம் அந்தளவுக்கு வந்து கஷ்டத்தில் இருக்கிறாங்க. உன்னை இதுக்கு மேலே வெளியே விட்டால் நீ இன்னும் எத்தனை பேரோட உயிரை எடுக்க போகிறையோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு என்ன தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இவன் இது மட்டும் இல்லை, என்னம்மா விஷயம் உனக்கு தெரியாதா, இந்த வீட்டில் தானே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்காரர் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இல்லை, நான் இப்போ தான் புதுசாக அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து கேட்குறாங்க. இவன் சரியான சைக்கோமா, இவனுக்கு இல்லாத பழக்கமே கிடையாது, அந்த மாதிரி இவன் நிறைய பேர் வாழ்க்கையை கெடுத்துருக்கிறான், ஒரு பொண்ணுலாம் இவனால் செத்தே போச்சு, அந்தளவுக்கு இவன் வந்து ரொம்பவே மோசமான ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் மேலே அடுக்கடுக்காக வந்து புகாரை வச்சுட்டு போகிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. எப்படிம்மா போயும் போய் இவனை போயிட்டு நீ கல்யாணம் பண்ண, உனக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரியாதா, உன்கிட்ட மறைச்சிட்டாங்க எல்லாத்தையுமே, இவன் அந்தளவுக்கு ரொம்பவே மோசமான ஒருத்தன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷை வந்து போலீஸ்காரங்க அழைச்சிட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா இருந்துக்கிட்டு தான் கழுத்தில் நிதிஷ் கட்டின தாலியை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கழட்டி வீசெறிஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, நான் இப்போவே என் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து போகிறாங்க. இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃப் இருந்துக்கிட்டு இனியாவும் வந்து தடுக்கிறாங்க. இனியா வந்து பார்த்திங்கன்னா உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான், நான் பத்திரக்கலையாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இனியா பேசுகிறத கேட்டு பயங்கர ஷாக்கில் சுதாகர் நிற்கிறாரு.